கேப்டன் மில்லர் பாக்கியா வலிக்கிற கேப்டன் மில்லர் தனுஷுர ஃபேனா நீங்க? கண்டிப்பா தனுஷுர வெறியா என்ன கேப்டன் மில்லர் பார்க்க புறப்படுறீங்க. அப்படின்னா கேப்டன் மில்லர் தனுஷுர படம் பார்க்கறதுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்துட்டோம் சிட்டி சென்டருக்கு கொமர்ஷியல் வேங்கிட்ட.
இந்த காட்டண்டு இந்த காய்ச்சி கிடக்க எடுக்கணும் பிள்ளை ஏஞ்சல் பண்ணுவாங்க நம்மள ஸ்ரீலங்காவில் ஏஞ்சல் பண்ணுவாரு.
ஆ இந்த மான் கதையில மான், இதான் கலைமான், புள்ளிமான்.
சரியா சரியா
ம் அது வர சரி வீடியோ. இதுதான் கத்தாரில் இருக்கிற சினிமா தியேட்டர். பாடுங்க எல்லா படத்தோட போஸ்டரும் இருக்கு. Tamil cinema, English cinema, Hindi, Malayalam, Telugu எல்லாம் இங்கே ஓடிக்கொண்டே இருக்கும் எந்த நேரமும். சினிமா பார்த்து பார்க்க வந்திருக்கி கேப்டன் மில்லர் பார்க்குறதுக்கு. கட்டாரான சினிமா தியேட்டர் சிட்டி சென்டருக்கு வந்திருக்கிறோம் ஃபிலிம் பார்க்குறதுக்கு. அழகான ஒரு நல்ல ஒரு சிறந்த கார்ட்டூன் ஓவியம் ஒன்று இங்கே. எப்படி ஹவுஸ், இந்த ஹவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பசங்க தனுஷுர தனுஷ் அவர்களின் ஃபேன் அவங்க. ஆ
கண்ண கண்ண மூடாது.
இங்கே நல்ல சா சாப்பாடு சாப்பாடு கடைகள், நல்ல ஹோட்டல்கள், நல்ல தரமான ஹோட்டல்கள். சாய் ஒன்று அவனுக்கு ஓலோ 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 அவ்வளோ டீ என்று வேணுங்க முதலாளி.
நீங்க
அது இங்கே வந்து ஒரு குடிக்கிறதுல ஒரு இது இருக்கு.
இங்கே வீடியோ எடுக்க.
இது சாப்பாடு கடைகள். இந்த கொத்து கொத்து பராட்டா இருக்கு, கொத்து பராட்டா. இது ஜூஸ் கடை, எல்லா ஜூஸும் இருக்கு இங்கே. இது ஸ்வீட் கடை, இங்கே ஸ்வீட் இருக்கு. இது பெப்சி கடை, இங்கே பெப்சி, சோடா, கோகோ.